Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. நான் சொன்ன மாதிரி பெயிண்டிங் சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் ரொம்ப அழகாக ஒரு பெயிண்டிங் எல்லாரும் ஈஸியாக பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஷேடிங்லேயே மிக்ஸ் பண்ணுறது, மர்ஜிங் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எல்லாரும் பண்ணுற மாதிரி பயங்கர ஈஸியான ஆனால் வாவ்னு அவுட்புட் இருக்க போகிற ஒரு பெயிண்டிங் டிசைன் தான் நாம் பார்க்க போகிறோம். போட் நெக் ப்ளவுஸில் அழகாக பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். அண்ட் அதில் வந்து பிம்பாம் வச்சுட்டு நம்ம ரொம்ப அழகான ஒரு ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸ்லீவில். இதில் பியூட்டி என்னென்னா, இது வந்து யூனிவர்சல் blouse. நீங்கள் வந்து எந்த சாரீ எடுத்தீங்கனாலும் இதுக்கு ஃபிட் ஆகும். பர்டிகுலராக நம்ம ரோலியோட மீவாக் சாரீஸில் எது எடுத்தீங்கனாலுமே இதுக்கு ஃபிட் ஆக போகுது. நான் உங்களுக்கு இப்போ அது காமிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த பெயிண்டிங் blouse உ மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அண்ட் கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குட் குவாலிட்டியில் half white or white colour fabric எடுத்துக்கலாம். ஆர்கன்ஸாக எடுத்துக்கலாம் நீங்கள், இல்லை உங்களுக்கு சில்க் காட்டன் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்லப் காட்டனும் தேடி வாங்கலாம். And half white or white colour preferable. ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா நிறைய சாரீஸ்க்கு மேட்ச் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்ச் தான் நம்ம போட போகிறோம். யூஸ்வலி பேப்பரில் வரைஞ்சிட்டு அதை ட்ரேஸ் எடுத்துகிட்டு பண்ணுவோம். நான் வந்து மோர் கான்ஃபிடென்ட்டாக அப்படியே போடலான்னு போடுறேன். பட் நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் ட்ரா பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி தான் நம்ம வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வரைய போகிறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒயிட் கார்பன் அடியில் வச்சுட்டு அதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். அந்த ஒயிட் கார்பன் வந்து கிளாத்தையும் ரொம்ப டேமேஜ் பண்ணாது, கலர் பண்ணும்போதும் டிஸ்டர்ப் பண்ணாது. நான் அந்த ட்ரேசிங் டெக்னிக்ஸ் வந்து இன்னொரு நாள் கண்டிப்பாக சொல்லித்தரேன். அதுக்கப்புறம் பெட்டல்ஸ் பாருங்கள் நான் எப்படி போடுறேன். ரேண்டமாக கைக்கு எப்படி வருதோ அப்படி தான் போடுறோம். 4 பெட்டல்ஸ், 5 பெட்டல்ஸ், 3 பெட்டல்ஸ் கூட சம் பிளேசஸ் போட்டிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி ரொம்ப பிடிச்ச நல்ல ப்ளீஸிங்காக இருக்க கலர்ஸ், இல்லை ரொம்ப டாமினேட்டிவாக அழகாக தெரியுன்ற கலர்ஸை வந்து ஃபெவிக்ரில்ல வாங்கிக்கலாம். ஃபேப்ரிக் பெயிண்டிங்னு ப்ரஷஸ் பார்த்தீங்கன்னா 2 சைஸில் ரவுண்டும் ஒரு ஃப்ளாட்டும் எடுத்திருக்கேன். ரவுண்டில் மெலீஸாக இருக்கிறத எடுத்துக்கோங்க, அவுட்லைனுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இப்போ நம்ம வரைஞ்சது மேலேயே ஃபில் பண்ணணும் ஃபுல்லாக. அதனால் பட் உடனே ஃபில்லிங் எடுத்துடாமல் நம்ம என்ன பண்ணணும்னா அவுட்லைன் போட்டுக்கலாம். எப்போ நீங்கள் அவுட்லைன் போட்டுட்டு ட்ரா பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த பிக்சர் வந்து கிறிஸ்பாக இருக்கும் நல்லா. அந்த பொசிஷன்ஸ் எல்லாம் எதுவும் நம்ம சேஞ்ச் பண்ண மாட்டோம், பிளேசஸ் அப்படியே இருக்கும், ஷேப்ஸ் அப்படியே இருக்கும். அதனால் அவுட்லைன் போட்டுட்டு ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கிட்டு ஃபில்லிங் பண்ணுறோம். ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் ரொம்ப அழகாக வரும் ஃபில்லிங், ஈவனாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த பெயிண்டர்ஸ் எல்லாம் வாலில் பெயிண்ட் பண்ணுவாங்க பாருங்கள், அந்த ஃபீல் இருக்கும்.
லைன்ஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியாது. நல்ல ஃப்ளாட்டாக அழகாக போட்ட மாதிரி இருக்கும். போடும்போது முடிஞ்ச வரைக்கும் அவுட்டர்லேருந்து உள்ள இன்னர் சென்டருக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க ப்ரெஷ்ஷை. ஃபஸ்ட்டு எப்படி போட்டாலும் இப்போ நான் வேறு வேறு டைரெக்ஷனில் தான் போடுறேன். பட் லாஸ்ட்டாக அது ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா அவுட்டர்லேருந்து சென்டருக்கு ப்ரஷ் அப்படியே ஒரே மாதிரி இழுத்து விட்டோம்னா அது நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஃபஸ்ட் ரெட் யூஸ் பண்ணேன், இப்போ எல்லோ யூஸ் பண்ணுறேன். ஸோ அவுட்லைன் மிஸ் பண்ணிடாதீங்க, ஷேப் அப்படியே போய்டும். இதில் ஒரே ஒரு பெண்ட் அங்கே இருக்கிறது மிஸ் ஆச்சுன்னா கூட அதுக்கப்புறமா அந்த ஷேப் வந்து டிஸ்டார்டடாக இருக்கும். ஸோ கிளவராக பண்ணுங்கள். அண்ட் ஸ்மார்ட்னஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எந்த வேலை பண்ணாலும். இப்போ ஆரஞ்சு எடுத்துக்கிறேன். ஸோ 2 ஃப்ளவர் ரெட்டும் 2 ஃப்ளவர் எல்லோவும் கொடுத்துருக்கேன். ஆரஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தனித்தனி கலர்ஸும் யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு ஃப்ளவர் ஒரு கலரும் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் ரெண்டு ரெண்டாக பண்ணுவோமேன்னு பிளான் பண்ணேன், அவ்வளோதான். ஸோ ஃப்ளவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, அந்த ஷேப்ஸும் அப்படியே மைண்டில் வாங்கிக்கோங்க. எப்படி வளைச்சிருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி கிறுக்கி தான் விட்டோம் நம்ம. அந்த கிறுக்கல் இவ்வளோ அழகாகவும் கொண்டு வர முடியும். இன்னும் ஃபினிஷிங் பாருங்கள். இப்போ ஏதோ குழந்தை பேப்பரில் கலர் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, நம்மெல்லாம் சின்ன வயசில் அடிச்சிருப்போம். பட் அவுட்லைன் போட்டு அந்த ஃபினிஷிங் பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஸோ ப்ளூ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது ரொம்ப மைண்டே வந்து ரிலாக்ஸ்டாக நல்லா இருக்குது. இது பண்ணும்போது நீங்களும் அதை ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ I am always ரிலாக்ஸ்டுன்னு இன்றைக்கி டைப் பண்ணுறீங்க. ஸோ ரிலாக்ஸேஷனை விட ஒரு பெட்டர் லைஃப் இருக்கவே முடியாது யாருக்குமே. ரிலாக்ஸேஷன்னா வேலை பண்ணாமல் சும்மா உட்காந்துருக்கிறது இல்லை. மென்டலி நம்ம ரிலாக்ஸ்டாக, காமாக, பீஸ்ஃபுல்லாக நல்லா இருக்கேன் நான், அந்த ஒரு அமைதியான மனசோடு இருக்கிறது ரிலாக்ஸேஷன். அது உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கெல்லாம் பண்ணும்போது அது நேச்சுரலி கை கால் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கும், பாடி டயர்டாக இருக்கும். பட் மனசு பார்த்தீங்கன்னா அந்த அமைதியோட ரிலாக்ஸ்டு கண்டிஷன்லேயே இருக்கும். அதுதான் எல்லாருமே உங்கள் பேஷனை ப்ரொஃபஷனாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் பேஷன் என்னன்னு கண்டுபிடிங்க. இன்னைக்கு I am ரிலாக்ஸ்டுன்னு டைப் பண்ணுறீங்க, ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. உங்கள் விஷயம் எந்த விஷயம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குதோ மனசுக்கு, அதை வந்து திருப்பி திருப்பி பண்ண பாருங்கள். பெயிண்டிங் பிடிக்குதா பாருங்கள், அண்ட் பாட்டு கேட்க பிடிக்குதா அது பாருங்க, கேளுங்க. அந்த மாதிரி ரொம்ப பிடிச்ச விஷயத்துல உங்களை செலுத்தி மனசை ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிட்டு லைஃப்பை வந்து ஹாப்பியாக டீல் பண்ணுங்க நல்லா. அண்ட் இப்போ பாருங்கள், போலன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. அவுட்லைன் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? அவுட்லைன் போடும்போது ஒரு சின்ன டெக்னிக், ஃபுல் பெட்டலுக்கு அப்படியே ட்ரா பண்ணாமல் ஹாஃப் பெட்டல் பண்ணுறீங்க, இன்னொரு ஹாஃப் பெட்டலுக்கு வந்து அடுத்த பெட்டலோட ஸ்டார்டிங் வந்துடும். அந்த மாதிரி போடுங்க. அண்ட் பிக்சர் பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு. இப்போ வந்து நம்மக்கிட்ட இந்த பாம்பாம் இருக்குது. பாம்பாம் வந்து ஒரு 3 சைஸஸில் உங்களுக்கு கிடைக்குது. ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஈஸியாக ட்ரை ஆகும் அண்ட் சுத்தமாக பிஞ்சு வராது, பயங்கர ஸ்டேபிள். அது வந்து ஃபுல்லாக மெஷின் மேட். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நீங்கள் உள்ளனில் பண்ணாலும் பீட், கிறிஸ்டல் எதில் நீங்கள் அந்த கலர்ஸ் கொடுத்து பண்ணீங்கனாலுமே இந்த ஸ்டெபிலிட்டி வந்து வராது. ஸோ ஒரு ideal item for blouse designs. இப்போ அதுவும் ஃப்ளவர் சென்டருக்கு வைக்கிறது நிறைய அரேஞ்ச் பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன் கம்மிங் வீடியோஸில். அண்ட் அதை எடுத்து அதில் பிடிச்ச கலர்ஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம பெயிண்ட்டுக்கு எது கான்ட்ராஸ்ட் கொடுக்கும் நல்லாங்கிற ஒரு கலர்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சு அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அண்ட் ஒன்று உங்களுக்காக ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஸ்டிச்சஸ்னால் போடலாம், மேலே தெரியவே தெரியாது அது. Because அந்த த்ரெட் வந்து திருப்பியும் அதை அப்படியே ஃபில் பண்ணிக்கும் அழகாக. அதில் இருக்க அந்த ஃபர் மாதிரி இருக்க ஐட்டம் மெஷின் வாஷே பண்ணலாம், அவ்வளோ டியூரபிள். நிறைய ஸ்டிச்சஸ் எவ்வளோ போடுறேன் பாருங்க, டைட்டாக நல்லா இருக்கும். அது எம்போஸ்டாக சூப்பராக தெரியும் உங்களுக்கு. இதுலேயே நீங்கள் ப்ரூச்சர் ஒர்க்கும் பண்ணிக்கலாம் சென்டரில் ஃபுல்லாக. பட் எனக்கு இந்த காட்டன் சாரீஸ்க்கு இந்த ப்ளவுஸ்க்கு இதுதான் எலகெண்ட்டாக இருக்கும்னு தோணுச்சு. கூட அந்த ஷைன்ஸ் எதுவுமே எடுக்க வேண்டாம்னு தோணுச்சு. ஸோ ஃபினிஷ் லுக் எப்படி இருக்குது பாருங்கள். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி 3 லீவ்ஸ் வச்சு 3 கலர்ஸ் யூஸ் பண்ணி போட்டாச்சு. ஸ்டிச் பண்ணி வந்ததும் வாவ்னு இருந்தது. அதுக்கு கரெக்டான ஜுவல்லரியும் நம்மளோட மீவாக் சாரியும் கட்டினா அப்பப்பா சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருப்பீங்க. And more executive and gazetted லுக்கில் இருப்பீங்க. ஒர்க்கிங் உமன்லாம் சூப்பராக இருக்கும். உங்கள் ஒர்க் பிளேஸில் போனீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, எங்கே பண்ணீங்க, எங்கே வாங்குனீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி எப்படி கிடைக்குது, நல்லா இருக்கீங்க, க்யூட், ப்ரிட்டி அப்படின்னு தாங்க முடியாது. அண்ட் எல்லாருமே கட்டலாம் அந்த மாதிரியான ஒரு சாரி. கண்டிப்பாக நீங்கள் பெயிண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து ரிலாக்ஸாகவும் இருப்பீங்க. ஐம் ரிலாக்ஸ்டுன்னு டைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. பெயிண்டிங் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you, bye.